நோன்பு கஞ்சிக்கு இலவச அரிசி வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக அறிவிப்பு செய்தார்கள். அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் நோன்பு கஞ்சிக்கு இலவச அரிசி கேட்டு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மனு கொடுத்ததின் அடிப்படையில் அதிகாரிகள் இதுவரைக்கும் எங்களுக்கு நோன்பு கஞ்சிக்கு இலவச அரிசி வழங்கவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஆர்டரே வரலன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்றாங்க. இந்த திட்டம் என்பது வருடக்கணக்கில் நிறைவேற்றப்படக்கூடிய திட்டம் அல்ல, ஒரு மாத காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய திட்டம். அதாவது தமிழ்நாடுடைய மாதத்தில் முப்பது நாட்களுக்குள்ளார இந்த மக்களுக்கெல்லாம் அரிசி கிடைக்க வேண்டிய அரிசி கிடைக்க வேண்டும். இன்னும் சொல்ல போன்னு சொன்னாக்கா முதல் தலை தலைப்பிறை என்ற அன்றைக்கு இந்த அரிசியை கிடைப்பதற்கு இந்த அரசாங்கம் வழிவகை செய்திருக்க வேண்டும். ஆனால் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் தொடர்கதையாக அரசாங்கங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த அரிசி இலவச அரிசி என்று முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு வந்து ஆர்டரே கிடைக்கலங்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் ஆயிடுச்சு. இனிமேல் எப்போ அவங்க அரிசி தருவாங்க? அரிசி கேட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து நோன்பு வச்சுக்கிட்டு எங்களால் பேசக்கூட முடியல. காலையில நாங்கள் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறோம். அந்த நிலையில வந்து ஒரு அரசாங்கத்திட்ட எங்களுடைய உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம்னு சொன்னா இது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழுக்கு, வெட்டக்கேடு. அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் மெத்தனப்பாக்காக கடைபிடிக்கும் அதிகாரிகள் மீது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக நோன்பு கஞ்சி நோன்பு கஞ்சிக்கு இலவச அரிசியை உடனடியாக அரசாங்கம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது போல அர அரிசி கிடைக்கவில்லை என்பது தகவல் தான் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த அரிசி கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் இந்த அரிசி கிடைக்கவில்லை. அதற்கான ஆயத்த பணிகளில் தொடர் போராட்டத்தை நடத்துவதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமையகம் முடிவு செய்தால் அதை நாங்கள் நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ்.
இல்லை, இப்போ இதனால அந்த ஒதுக்கப்பட்ட பணத்தை வந்து இவங்க வந்து அரசு வந்து பதுக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லு.
நோன்பு கஞ்சிக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி சொச்சம் கோடிகளை அரசாங்கம் ஒதுக்கி இருப்பதாக தகவல்கள் தகவல்கள் வருகின்றன. ஆனால் இந்த மாவட்டத்திலே ஒரு பள்ளிவாசல்களுக்கு கூட இந்த அரிசியை இந்த அரசு இந்த அதிகாரிகள் வழங்கவில்லை. அப்ப இந்த ரூபாயெல்லாம் என்ன பண்ணாங்க? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை இந்த அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க? மாவட்ட திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்த இந்த அரிசிக்கான தொகையை என்ன செஞ்சாங்க? இந்த அரிசி என்ன எங்க போனிச்சு? வா எங்களுக்கு வந்து ஆர்டர் வரலன்னு சொல்றாங்க. நோம்பெல்லாம் முடிஞ்ச பிறகு ஆர்டர் வந்தா நாங்கள் எப்படி அந்த அரிசியை வாங்கி நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த வகைக்காக நாங்கள் வாங்கிறோம், இந்த வகைக்கு தான் நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொல்லி எழுதி வாங்கிக்கிறாங்க அதிகாரிகள். அப்போ அந்த வகைக்காக நாங்கள் வாங்குறாங்க எப்போ வாங்கணும்? நோன்புடைய தலைப்பிறை அன்னைக்கு கொடுத்தாதான் நாங்கள் வந்து கஞ்சி காய்ச்ச முடியும். கிட்டத்தட்ட பதினேழு பதினாறு நாட்கள் ஓடி போயிடுச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த அரிசி வந்து கிடைக்கல. அதுக்கான தொகை என்னாச்சுன்னே தெரியல. அதிகாரிகளை கேட்டாக்கா அலட்சியமான வந்து பதிலை சொல்றாங்க. நாங்கள் பத்திரிகை வாயிலாக கூட நாங்கள் அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். அப்படி தெரியப்படுத்தியிருந்தோம் அவங்க சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் ஒரு வார காலம் இந்த போராட்டத்திற்கு நாங்கள் டைம் கொடுத்து தான் ஆர்ப்பாட்டமே அறிவிச்சிருக்கோம். ஒரு வாரம் டைம் கொடுத்து அது வரைக்கும் அந்த அதிகாரிகள் வந்து வாய் திறக்கவே இல்லை. இது வரைக்கும் மெத்தன போக்காக தான் இருக்கிறாங்க.